Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது நாளைக்கு முப்பது விதமான கை டிசைன் தான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்குறது டிசைன் நம்பர் பதினொன்று. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஒன்றரை இன்ச் அகலத்துக்கு ஒரு லாங் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த லாங் பீஸ் கட் பண்ணினதை இதை அப்படியே வந்து ஃபோல்டு பண்ணி நமக்கு வந்து ஒரு அரை ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளே தான் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து க இந்த சைஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஒரே ஈவனாக வர மாதிரி. இது கரெக்டாக வந்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நீவி நீவி விட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நீட்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே இதை வந்து நம்ம உள்ளே விட்டு திருப்ப போகிறோம். திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டிசைன் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் நீட்டாக சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த டிசைனு. நீங்கள் வந்து புதுசாக இது வந்து நம்ம சாஃப்ட் சில்க் சாரீ, கரை வராத ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வைக்கலாம், சுடிதாருக்கு வைக்கலாம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வைக்கலாம். பாவாடை சட்டைக்கு அவ்வளோ அவ்வளோக்கு இதாக இருக்காது. அதனால் வந்து நம்ம கரை வராத ப்ளவுஸ் ப்ளஸ் அதோட வந்து பாவாடை சுடிதாருக்கு இதுக்கெல்லாம் வைக்கலாம், நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஹூக் நீடில்ஸ் வச்சு தான் நான் வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஹூக் நீடிலு. ஏன்னா கஸ் நமக்கு அந்த நாட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கூட டக்குன்னு வந்து நாட் வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ நாள் வந்து நான் not ready பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுருக்கிறேன். இதை விட்டு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடும். நாட்டும் ரொம்ப சன்னமாக அழகாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து நீட்டாக எடுத்துட்டேன் விட்டது எல்லாத்தையுமே. இப்போ நான் கிளாத் எடுத்து வச்சுருக்கிறேன், மெயின் கிளாத்து. அந்த கிளாத்தில் ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து இதை அளந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரியே வந்து ஒவ்வொரு பீசஸையும் வந்து ரெண்டு இன்ச் வச்சு அளந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம அதில் அட்டாச் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பீசஸையும் வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி இருபது நிமிஷம், ரெண்டு கைக்கும் தைக்கணும் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் நமக்கு இருந்தாலே போதும், சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த கிளாத்தும் எனக்கு பத்தாமல் இன்னமும் கொஞ்சம் தான் நான் வந்து ரெடி பண்ணினேன். இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா வந்து கையோட அகலம் நீளம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் லைனிங் கிளாத் வச்சு இது மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன், எவ்வளோ தூரம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்து. இப்போ நான் ஸ்டார்டிங் மேலேருந்து அப்படியே வந்து வச்சு தையல் போட்டுக்கிட்டே வரேன். பாருங்க, மேலேருந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வைக்கிறேன். வச்சு அந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். ஒரே ஈவனாக ஒரே டிஸ்டன்ஸாக வர மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சு தையல் போட்டுக்கோங்க. நீட்டாக வந்து அப்படியே வரும்.
இப்போ இதுக்கு நம்ம லேஸும் தான் கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் நீட்டாக வரணும் இல்லைங்களா, கொஞ்சம் கசங்கிடக்கூடாது, இல்லைன்னா வந்து அளவு மாறிடக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்காக. இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க நான் ப்ளேலிஸ்ட்டில் தனித்தனியாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதோட மீதி டிசைன் ப்ளவுஸுமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். முப்பது நாளைக்கு முப்பது விதமான ப்ளவுஸ் டிசைன்னு அதில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எல்லா டிசைன்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கிறது, அப்புறம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்கிறது, நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் வந்து ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கான டைமிங் எவ்வளோ ஆகும், அதுக்கான ரேட் எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கொடுக்குற மாதிரி ஒரே ஒரு ஃப்ளீட் மட்டும் எடுத்து மடித்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நமக்கு அந்த இடத்துல பிசுறு தெரியாமல் நல்லா நீட்டான ஃபோல்டிங்கில் இருக்கும். கடைசியாக இது மேலே நம்ம வந்து லேஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம். அதனால அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமா வந்து நமக்கு அது மடித்தது அவ்வளோ தெரியாது. இப்போ லாஸ்ட் வரையுமே வந்து இந்த மாதிரி வச்சு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேலே இப்போ நம்ம வந்து கீழ் போர்ஷன் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது எல்லாமே வந்து தூக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இப்போ கீழே இருக்கிறதையும் கவர் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து நான் ஆப்போசிட்டாக ரிட்டன் பண்ணிக்கிறேன். ஒரு திருப்பு வந்து திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமேல் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் திருப்பி விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் மாடலாக நல்லாயிருக்கும். அதே மாதிரியே வந்து எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுட்டு நான் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேலே நம்ம வந்து இதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த லாஸ்ட் வரையுமே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக போட்டுடலாம். அப்படியே மெதுவாக வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அப்படியே திருப்பி ஆப்போசிட்டில் வர மாதிரி திருப்பி திருப்பி விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து வச்சு தைச்சிருங்க, தைச்சிக்கோங்க. லாஸ்ட் எண்டு வரையுமே இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து வெட்டி விட்டுடலாம். வெட்டினதுக்கப்புறமேலு இப்போ லைனிங் கிளாத்தை வந்து நம்ம இது மேலேயே வச்சு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணிவிட்டு கீழே க்ளோசிங் கொடுத்துட்டு லேஸ் ஒர்க் வச்சோம்னா வந்து கை டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து நம்ம இந்த மாதிரி தைச்சி எடுத்தாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஃபுல்லாக வந்து தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து வெட்டி விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதே மாதிரியே வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் அண்ட் எண்டு க்ளோஸ் ரெண்டுமே வந்து பார்த்துட்டு சென்ட்ரு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
அப்படியே பொறுமையாக நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு வந்து மேல் பக்கம் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல அப்படியே வந்து பேக் சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இந்த டிசைன் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து லைனிங் வைக்கிறதுனால நமக்கு வந்து எங்கேயுமே வந்து பேக் சைடு எதுவுமே வந்து கொஞ்சம் தூக்கலாக அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வராது, நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நம்ம வெட்டி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம டிசைன் ப்ளவுஸு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப என்ன கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாக ஸ்டிச் பண்ணணும், சேம் கலர் நூல் போடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து லேஸுக்கும் அதே கலர் நூல் போடுங்க. அப்புறம் இந்த பிசுறு வர்றது எல்லாமே வந்து அப்பப்போவே கட் பண்ணி விட்டுடுங்க. ஒரு தடவைக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா வந்து தையல் டைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க போடும்போது அவங்களுக்கு பிரியாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இது மேலே நம்ம சின்னதாக ஒரு பைப்பிங் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் லேஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால சாண்டில் கலர் லேஸ் வந்து நான் கொடுத்துருக்குறேன். இது கொஞ்சம் நமக்கு ரோலிங்கில் வருது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திரும்ப திரும்ப இருக்கும். இந்த டிசைன் நம்ம வந்து அப்படியே மடங்கின மாதிரியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம போட்ட இதை மறைக்கிறதுக்காக அப்படியே ரெண்டுக்கும் நடுவில் கோல்டன் கலர் லேஸ் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வைக்கிறனா வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ளைனாக கூட நீங்கள் வந்து விட்டுடலாம். இப்போ இது லாஸ்ட் எண்டு வரையுமே நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. சென்டரில் தான் நான் வந்து தையல் போடுறேன், சிங்கிள் தையல் தான் போட்டிருக்கேன். இதே மாதிரியே இப்போ கீழேயும் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. நமக்கு ரெண்டு பக்கம் மேலே பார்டர் கட்ட மாதிரியும் கீழே வந்து லைட்டாக பைப்பிங் கொடுத்த மாதிரியும் நமக்கு இருக்கும் இது. இப்போ இதையும் வந்து கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் கிளாத்து இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.